அரசியல் நிகழ்வுகளை பின்னாடி திரும்பி பாக்குறப்ப எதுக்கெல்லாம் வந்து வெடி வைப்பாங்க, ஸ்வீட்லாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா, கட்சி தலைவர்கள் ஏதாவது பதவி கிடைச்சதுன்னா தொண்டர்கள் வந்து ஸ்வீட்டு கொடுப்பாங்க, பட்டாசுகள்லாம் வந்து வெடிப்பாங்க.
ம். ம்.
கூட்டணி அமைஞ்சதுன்னா பட்டாசு வெடிப்பாங்க, ஸ்வீட் வந்து கொடுப்பாங்க. வேட்பாளர் அறிவிக்கிறப்ப அதை பண்ணுவாங்க. இன்கேஸ் அந்த கூட்டணி ஜெயிச்சாலோ இல்லை அந்த தொகுதி வேட்பாளர் ஜெயிச்சிட்டாலோ ஸ்வீட்லாம் எடுத்து கொண்டாடிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா முதல் முறையா இந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லை வரலாற்றுல. கூட்டணி பிரிஞ்சதுக்கு ரெண்டு கட்சிகளும் சரி ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறாங்க, பட்டாசுகளை வெடிக்கிறாங்க.
ம்.
நேற்று கே பி முனுசாமி பேசியே முடிக்க முடியல அவரால் அந்த பிரஸ் மீட்டை.
ஆமா.
அதுக்குள்ள ஆயிரம் வாழா என்ன பத்தாயிரம் வாழா என்னன்னு சொல்லிட்டு ராயப்பேட்டை அலற விட்டுட்டு இருந்தாங்க ரத்தத்தின் ரத்தங்கள்.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா ரைமிங் டைமிங் வேற பேசிட்டு இருந்தாங்க ரெண்டு கட்சி தொண்டர்களுமே சரி.
ஆ.
பிஜேபி தொண்டர்கள் வந்து எங்களுக்கு இன்னைக்கு தீபாவளி எடப்பாடிக்கு வைத்த வழி அப்படின்னு ஒரு இது ஏன் இப்படி டைமிங்கா யோசிச்சாங்கன்னு எனக்கு தெரியல.
<laughs> ஆ.
அவங்களுக்கு நேத்து தீபாவளியா, அதே சமயத்தில் எடப்பாடிக்கு வைத்த வழியா.
ஆமா. ஆனா இந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஹே நோட்டா பிஞ்சிருண்டா பேட்டா, உங்களுக்கு காட்டுறோம்டா டாட்டா அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து நாடாளுமன்றத்திலே பண்ணுவோம் பந்து, எங்களுக்கு இருக்கு ஸ்ட்ரென்த் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா, நாற்பது நாங்க பிஜேபி வீட்டுக்கு போங்க.
அ. <laughs> அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எவ்வளவு தூரம் இறுக்கமா இருந்திருக்காங்கன்னு தெரியுது இந்த சூழல், தொண்டர்களுடைய சூழல்.
ஆமா.
ம் ம்
அதே மாதிரி பன்னீர் இருக்காருல்ல, சரி உங்களுக்கு அவங்களுக்கு தான் பஞ்சாயத்து, என்னையா இடையில விட்டு அடிக்கிறீங்கன்னு சொல்லி பன்னீர்செல்வத்தெல்லாம் வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க.
ஆமா
ஆனா ஏடிஎம்கே தொண்டர்கள் வந்து மனசார இந்த இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இப்ப. ஏன்னா அவங்களோட போஸ்டர்ல இருந்து அவங்க முகத்துல இருந்து பார்க்கும்போது தெரியுது, இவ்வளவு நாள் எங்கேயோ போய் மாட்டிட்டு இருந்த மாதிரியும் இப்ப தப்பிச்சு வந்த மாதிரியும் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமா, அதிமுக தொண்டர்களுக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, இதை பத்தி டீட்டெயிலா நம்ம ஷோக்குள்ள பாத்திரலாமா?
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தொண்டர்களுடைய கோஷத்தை பத்தி பேசணும்ல, அடுத்து போஸ்டர் யுத்தம் வந்து ஆரம்பம் ஆயிருக்கு.
ம். ஓகே.
பிஜேபிக்காரங்க மதுரையில் ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மதுரை தானே போஸ்டருக்கே பேர் போன ஒரு ஊரு.
ம்.
போர்க்குணம் கொண்ட காவி படைகள் இருக்க, சனாதனம் தாங்கி பிடிக்க மக்கள் இருக்க, புலிகள் போல் தலைவர்கள் இருக்க, புலிகேசியின் ஆதரவு எதற்கு? போடுறா வெடிய.
<laughs> புலிகேசின்னு இருக்காங்களா எடப்பாடிய?
ஆமா,
அதுக்கிடையில சனாதனம் தாங்கிய மக்கள்னு இருக்காங்களா?
சனாதனம் தாங்கிய மக்கள் வகையை சேர்த்து விட்டுருக்காங்க.
சரி.
ஆனா போடுறா வெடின்றாங்க பிஜேபி.
ஆ. ம்.
ஆனா வெளிப்படையா அவங்க வந்து சந்தோஷம் வரை காட்டிக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு தான் இருக்காங்க. ஐயோ, இந்த அதிமுக கூட்டணி வச்சதுனாலதான் நாலே நாலு எம்எல்ஏ கிடைச்சிருக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல.
ஆ. ஆ.
கூட்டணி வைக்காம இருந்தா வானதி சீனிவாசன் எம்எல்ஏ ஆயிருக்க முடியுமா?
ம்.
கரெக்டா இல்லையா? இப்ப வந்து நிச்சயம் நம்ம கதி அதோ கதி தான்.
ஆமா.
ஆனா கூட நம்ம கெத்த விடக்கூடாது எதிரிகள் முன்னாடி.
ம்.
முக்கியமா வந்து இப்ப அதிமுக துரோகியா பாக்குறாங்களாம் பிஜேபிக்காரங்க.
ஆமா, போஸ்டர்லாம் பார்க்கும்போது தெரியுது.
அதனால நம்ம
ஏடிஎம்கேவும் சும்மா இல்ல, போஸ்டர்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. நாங்க நவம்பர்ல தான் தீபாவளின்னு நினைச்சோம், எங்களுக்கு செப்டம்பர்லயே எங்க அண்ணன் எடப்பாடியார் தீபாவளியை கொடுத்துட்டாருலாம் போஸ்டர் மதுரையில அடிச்சிருக்காங்க.
ஆமா ம் இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் வெளிப்படையா பேசலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி உள்ளுக்குள்ள அரண்டு தான் வந்து போயிருக்காரு. காரணம் என்னன்னா, நம்ம எடுத்த முடிவு சரியா தப்பான்னு தெரியவே இல்லையே, இன்கேஸ் இடி வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, கதவை தட்டிட்டாங்கன்னா என்ன பண்றது, நம்ம வேற தமிழ்நாடு கவர்மெண்ட் வேற நம்ம இறுக்கிக்கிட்டு இருக்கு, அங்கேயும் பகைச்சுக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான மூட்ல தான் இருந்தாராம்.
ம். ம்ஹ்ம்.
ஆனா ஒரு வழியா வந்து நேத்து எப்படியோ சொல்லி முடிச்சுட்டாரு.
ஓகே.
சொல்லி முடிச்சுட்டா கூட ஒரு பயம் இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்ஹ்ம்.
அவருக்கு மட்டும் இல்ல, பல முன்னாள் அமைச்சர்களும் அதே ஃபீல்ல தான் இருக்காங்க.
ஆமா.
அஹ் வேலுமணி ஆகட்டும், தங்கமணியா இருக்கட்டும், அஹ் இவ்வளவு தூரம் நம்ம பகைச்சிக்க தேவை கிடையாது.
விஜயபாஸ்கர். ம்.
எல்லாம் செட்டில்மெண்ட் ஆனா கூட இந்த ஒரு பயம் இருக்கு உள்ளுக்குள்ளார. ஏன்னா பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியவே தெரியாதுல்ல.
ம்.
ஏன்னா யாருமே இந்த கூட்டணியை உடையும் நினைக்கவே கிடையாது. ஆனா உடைச்சுட்ட பெருமை யாருக்கு போய் சேருதுன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை, அவார்ட் கோஸ் டு அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரிதான் பிஜேபி தலைவர்களே அண்ணாமலை வந்து இப்ப கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ஆ. ஆ. ஓகே.
ஏன்னா நட்டா அப்புறம் இவங்க பியூஷ் கோயலை பார்க்க போறப்ப வாணி சீனிவாசன் கூட போயிருக்காங்க.
ம்.
வாணி சீனிவாசன் சொல்லிருக்காங்களாம், பாருங்க அவர் பாட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டு போறாரு, நாங்க தான் வந்து எல்லார்கிட்டையும் பதில் சொல்லி சமாளிக்க வேண்டியதா இருக்கு, கொஞ்சம் கண்டிச்சு வைங்க கண்டிச்சு வைங்கன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அஹ் வந்த உடனே தான் இவன் கூட்டணி வந்து பிச்சுக்கிட்டு போயிருச்சுல.
ம்.
நேத்து வந்து ஒரு யாத்திரை கோயம்புத்தூர்ல வந்து போயிருக்காரு. அப்பதான் இந்த அறிவிப்புலாம் வெளியே இருக்கு.
ம்.
என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறப்ப யாத்திரை போயிட்டு இருக்கப்ப நான் அரசியல் பேச மாட்டேங்கண்ணா அப்படின்ட்டு இருக்காரு. தலைவா இப்பெல்லாம் வேணாம் தலைவா, போறதே ஒரு அரசியல் யாத்திரை, ஏதோ பக்தி யாத்திரை மாதிரி இல்ல ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை.
<laughs> போறதே அரசியல். ஆ. இல்ல பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்ப கூட்டணி முறிஞ்சதுக்கு அப்புறம் பேச மாட்டேன்றாரு.
ம். ஆனா வந்து இந்த யாத்திரையினால என்ன நன்மையோ, திமுக வீட்டுக்கு அனுப்ப போறேன்னு தான் யாத்திரை பண்ணிக்கிட்டு இருந்தாரு அண்ணாமலை. கடைசியில பி ஆமா பிஜேபி கிட்டத்தட்ட அதெல்லாம் பாதல தங்கி தள்ளிட்டாங்கன்ட்டு தான் தமிழ்நாடு பாஜகவுடைய நிறைய நிர்வாகிகள் தலைவர்களே பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அதிமுகவை கூட்டணியில இருந்து அனுப்பிட்டாரு. ஆ.
இப்ப இப்ப அண்ணாமலை தான் பேசுறான்னு சொல்லிட்டு தான் அங்க மேல இருக்கிறவங்க டெல்லியில இருந்து பி எல் சந்தோஷ் அந்த டீம் கூப்பிட்டு, அப்பா நீ பேசுன வரைக்கும் போதும், கொஞ்சம் அமைதியா இரு, நாங்க சொல்ற வரைக்கும் இதான் தான் தேசிய தலைமை முடிவு பண்ணணும்னு நீ சொல்லி முடிச்சுக்கோ, வேற எதுவும் வார்த்தையெல்லாம் விட வேணாம் அப்படின்னு சொன்னதுனால அமைதி காத்துக்கிட்டு இருக்காரு.
ம்ஹ்ம். ம். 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 ஓ!
இல்லாட்டி வந்து அவர் என்ன சொல்லுவாரு, அது என்ன சொல்லுவாரு நீயே பாரு, அன்னைக்கு என்ன பேசுறாரு இன்னைக்கு என்ன பேசியிருக்காருன்ட்டு.
ஆ.
அண்ணாமலை வந்து இங்க வந்து தோசை சுடவோ இட்லி சுடவோ சப்பாத்தி சுடவோ வரல. எப்பொழுதும் என்னுடைய தலைமை பண்பு என்பது ஒரு மேனேஜரை போல இருக்காது. தலைமை எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் நான் இருப்பேன். அதனால் நான் இப்படித்தான், யாருக்கு என்னை மாத்திக்க மாட்டேன். அது டெல்லியிலிருந்து யார் கூப்பிட்டு சொன்னாலும் நான் மாத்திக்க மாட்டேன். நான் இப்படித்தான். இப்படி இருந்தா மட்டும்தான் தமிழகத்துல அரசியல் செய்ய முடியும் என்பது எனக்கு தெரியும். டெல்லியில கூப்பிட்டு சொல்லி அப்படியே பத்து பதுசா அப்படியே வந்து மேனேஜர் மாதிரி மாறிக்கிட்டோம்னா தேசிய கட்சிகளுக்கெல்லாம் இங்க வேலையே இல்லை. இன்னைக்கு ஒரே ஒரு கருத்து என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய அறிக்கையை படித்தோம், ரெசல்யூஷன் போட்டிருக்காங்க. இது குறித்து எங்களுடைய தேசிய தலைமை தேசிய தலைமை அவர்கள் இது குறித்து பேசுவாங்க, சரியான நேரத்தில் பேசுவாங்க. நாங்க பத்திரிகையாளர் சந்திக்கும் போது ஃபியூச்சர்ல பேசுவோம். இன்னைக்கு இதுதான் எங்களுடைய கமெண்ட்டுங்கண்ணா.
ஆமா. அப்படியே மாத்திட்டாரு. அ.
ஆமா, டெல்லி சொன்னா கூட நான் கேட்க மாட்டேன்ட்டு இருந்தவரு இப்ப தலைமை முடிவு பண்ணும் அப்படின்ட்டாரு அவரு. அது அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நேத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு அண்ணாமலைக்கு.
அப்படின்ட்டு இருக்காரு.
ஆனா இதுல என்னன்னா, அண்ணாவை பத்தி பேசினார்ல, கடைசி வரைக்கும் அவர் வந்து ஃபீல் பண்ணவே இல்லப்பா.
ம்.
அதை பத்தி மன்னிப்பு வருத்தம் எதுவுமே தெரிவிக்கவே இல்லை, அப்பாலஜி கூட கேட்கல அவரு.
ஆமா. அது உங்க கட்சியோட அஜெண்டான்னு வேற சொல்றாங்க. மேல இருந்து சொல்லி தான் பேசுறாங்கங்கிறது தான் சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்போது கூட அதுதான் சொல்லியிருந்தாரு. தேசிய தலைமை தான் அவரை இயக்குது.
ம். ம்.
அவங்க சொல்றதுதான் இவர் பேசுறாருங்கிற மாதிரி தான் ஏடிஎம்கேலையும் ஃபீல் பண்றாங்க போல.
ம்.
ஆனா ஹெச் ராஜா என்ன சொல்றாருன்னா, அது ஒரு நெல்லிக்காய் மூட்டை ஏடிஎம்கேங்கிறது ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் சிதறி போயிடுச்சு.
ம்.
அதெல்லாம் அள்ளி போட்டு நாங்க தான் வந்து கட்டினோம். அது கட்டும் போது எவ்வளவு எங்க கை வலிச்சுதுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அந்த நன்றி கூட இல்லாம அவங்கள ஆட்சியில உட்கார வச்சோம். அந்த நன்றி கூட இல்லாம இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு.
ம்.
அஹ் அதுக்கப்புறம் வந்து அவர் ஆ.
சரி, நீங்க நெல்லிக்காய் பொறுக்குனீங்க, நீங்க உங்க நெல்லிக்காய் எடுத்து பொறுக்கி ஒரு மூட்டையா ஃபார்ம் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுல.
அங்க மூட்டையே இல்ல, அதுக்குள்ள இவங்களும் போயிட்டாங்க அந்த மூட்டைக்குள்ள, அதிமுகங்கிற மூட்டைக்குள்ள. ஆனா அவர் வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு H Raja, what the what a nonsense அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு அவர் அவர் இதுல.
H Raja கொந்தளிச்சு என்ன பிரயோஜனம், கூட்டணி பூச்சி பிச்சுக்கிச்சே.
ஆ.
அஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, முதல்வர் மு க ஸ்டாலின்ட்ட அந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிடுச்சே, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோடனே அண்ணா அறிவாலயத்தில் வெளியே வந்தவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே புன்னகையோட கார்ல ஏறி டி ஆர் பாலு கிட்ட உங்களே தான் கூப்பிடுறாங்க, நீங்க போய் பதில் சொல்லுங்கிற மாதிரி கோத்து விட்டுட்டு இருந்தாரு அவரு.
ம். ஓ! சரி.
ஆனா டிஎம்கே கொஞ்சம் அரண்டு தான் போயிருக்காங்க. என்ன ரீசன்னா, பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் இருந்துச்சுன்னா பெரிய சிறுபான்மையினர் வாக்கு நமக்கு வந்து வரும், அது இல்லாம கூட்டணி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா அமைச்சுக்கலாம்.
ஆ. ம்.
அஹ் சில பேர் ரொம்ப பிகு பண்றவங்க கிட்ட கொஞ்சம் டிஎம்கே வந்து ஹார்ஸா பேசுனாங்கன்னா டக்குன்னு ஏடிஎம்கே கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இப்ப இருக்குல்ல.
ஆமா.
முன்னாடி வந்து என்ன சொன்னாலும் இங்கதான் இருந்தாங்கன்னா ஒரு வழி கிடையாது, ஏன்னா பிஜேபி இருக்கிறதுனால.
ம்.
இப்ப அது வாய்ப்பு இல்லாம போச்சேன்னு சொல்லிட்டு திமுக ஃபீல் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு வன்னியரசு வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு, அஹ் சில அரசியல் புரோக்கர்கள் வந்து திமுக கூட்டணியிலிருந்து விசிகே விலக போறதுன்னு கிளப்பி விட்டுருக்காங்க, அப்பெல்லாம் எதுவுமே இல்லவே இல்லை, திமுக கூட்டணியில தான் விசிகா இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
பட் திருமாவளவன் சொன்னாதான் ஏத்துக்க முடியும் அதை.
ஆமா. அதே மாதிரி மாமகவும் நாங்க திமுக கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அஹ் இந்த மாதிரி வெளியில வந்து இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி அஹ் உதயநிதி பேசியிருக்காரு. அவங்கெல்லாம் பேசினா கூட அஹ் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது பிஜேபி வந்து பிஜேபிக்கு தெரிஞ்சுதான் இந்த மூவ் எல்லாம் பண்றாரு எடப்பாடி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அமித்ஷாவை பார்க்கும் போதே இது முடிவு செய்யப்பட்டது. எடப்பாடி பார்க்கும் போதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம சேர்ந்திருந்தோம்னா ஒன்னு ரெண்டு சீட்டு தான் ஜெயிப்போம், இப்ப நீங்க வெளியே போயிடுங்க, நான் பத்து சீட்டு ஜெயிச்சுட்டு அஹ் தேர்தலுக்கு அப்புறம் உங்க கூட்டணிக்கு வந்துக்கிறேன்ட்டு எடப்பாடி சொன்னதுனாலதான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திட்டத்தோட தான் பண்றாங்கன்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
பட் அதிமுக வந்து நம்ம தலைவரை பத்தி பேசிட்டாங்கன்னு தான் விலகுறாங்கன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. பாலியல் குற்றச்சாட்டுகள் பத்தி அதிகமா எந்த கட்சியிலேருந்து செய்தி வரும்னா அது பிஜேபியில தான் வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
இப்ப எந்த கட்சியை பத்தி வந்திருக்குன்னா இப்பயும் பிஜேபி பத்தி தான் வந்திருக்கு.
ஓ! நான் வேற யாரோ முந்தி முன்னாடி வந்துட்டாங்களோன்னு நினைச்சேன். அ.
இல்ல, அதுதான் கிடையாது.
ம்.
அஹ் என்னன்னா கடலூர்ல வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த கூட்டம்னா, நாடாளுமன்றத்துல இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்தாங்கல்ல, அதை வந்து ஒரு பாராட்டி ஒரு கூட்டத்தை போட்டு இவங்க பேசிருக்காங்க.
ம். இங்க.
அந்த மசோதா வர்றதே ஒண்ணு பத்தாண்டுகள் கழிச்சுதான் அமல்படுத்தப்படும்லாம் சொல்றாங்க.
ம்.
ஆனா கடலூர்ல வந்து மகளிர் அணி பொதுச் செயலாளர் சுதா தலைமையில ஒரு கூட்டத்தை கூட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து அந்த மாவட்ட பொதுச் செயலாளர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் நகர தலைவர், நகர பொதுச் செயலாளர் பாலு திருமுருகன் உள்ளிட்டெல்லாம் வந்திருக்காங்க.
ஓகே. ம்.
அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சுதா அவங்க கேங் கிட்ட வந்து நீங்க யாரையும் அழைக்கிறதே கிடையாது, எல்லாமே தன்னிச்சு முடிவெடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, சுதா கேங் வந்து பதிலுக்கு இந்த பாலு திருமுருகன் கோஷ்டிக்கு எதிராக வந்து சொல்ல, ஒரு பக்கம் வந்து பயங்கரமா வெடிச்சு சுதா என்ன சொல்லிட்டாங்க, நீங்க இங்க இருக்கிற நிர்வாகிகள் பல பேர் எங்க கட்சி, நம்ம கட்சியுடைய பெண் நிர்வாகிகள் நைட்டு நீங்க ஃபோன் பண்ணி பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சேர்கள்லாம் வந்து பறந்து ஒரு வழியா அக்னி தான் போய் சண்டை நிப்பாட்டி இருக்காப்புல.
ம். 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 <laughs> அப்படின்னு இப்ப கடலூர்ல வெளிய. ம். ஓகே.
ஆனா வெளியே வந்திருக்கு நிறைய வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகிறாங்க பிஜேபி பெண் நிர்வாகிகள் அப்படிங்கிறத அந்த மகளிர் அணி தலைவரே சொல்லியிருக்காங்க அங்க.
ம். ஓகே. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விழுப்புரத்துல சொன்னாங்க, பிஜேபி நிர்வாகிகள் வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்ட்டு.
ம்.
இப்ப கடலூர்ல வந்திருக்குது. ஆனா அது கூட்டமே வந்து மகளிர் இடஒதுக்கீட்டை பத்தி தான் போ-, போட்டிருக்காங்க. அதுல இப்படி ஒரு பிரச்சனை.
அதான்.
அஹ் பத்தாண்டுகள் கழிச்சு உள்ளதுக்கு இப்ப ஏன் கொண்டாடுறாங்கன்னா, ஒருவேளை அப்ப ஆட்சியில இல்லைன்னா அதனால போய் கொண்டாடிக்கிறாங்க போல, எல்லா பக்கமும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அஹ் இன்னொரு விஷயம் வந்து பிஜேபி பத்தி பேசும்போது மகாராஷ்டிரால வந்து பாஜகவோட தலைவரா இருக்கிறாரு மாநில தலைவர் சந்திரசேகர் பவான்குலேங்கிறவரு.
ம்.
இவர் பேசின ஒரு ஆடியோ வந்து இப்ப ரெண்டு நாளா வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்.
அதுல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நம்ம க-, மோடிக்கு எதிராகவும் நம்ம க-, மகாராஷ்டிரா அரசுக்கு எதிராகவும் நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் முதல்ல கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள்கிட்ட சொல்றாரு.
ம். ம்.
நீங்க போய் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சிட்டு அவங்க நமக்கு எதிராக எழுதக்கூடாது, அதுக்காக அவங்களுக்கு டீ வாங்கி கொடுங்க, ஆஹ் எங்கேயாவது கூப்பிட்டு போய் டீ வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ம்.
நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் முழிச்சிருக்காங்க, டீ வாங்கி கொடுத்தாதாம்மா எழுதுவாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் நிறுத்திட்டு ஒரு பாஸ் விட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, ஆஹ் ஈவினிங் டைம்ல அவங்களுக்கு ட்ரீட் கொடுங்க, தாபாக்கு கூட்டிட்டு போங்க, ஈவினிங்ல ட்ரீட் கொடுங்க, நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுது இல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ம். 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 ம்.
ஆஹ் இந்த ஆடியோ இப்ப வெளியானதுக்கு அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து கடும் எதிர்ப்பு, பத்திரிகையாளர்களும் க-, கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லா பத்திரிகையாளர்களையும் விலைக்கு வாங்க முடியாது, பத்திரிகையாளர்களை கேவலப்படுத்துற வகையில் அவர் பேசுறாரு, அவரை புறக்க-, புறக்கணிக்கணும் எல்லாருமே அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இங்க உள்ள மாநில தலைவர் மாதிரி அங்கேயும் இப்ப சர்ச்சையில சிக்கியிருக்காரு பாஜகவோட மாநில தலைவர்.
ம். ஒண்ணு பத்திரிகைக்காரங்கள மிரட்டி பாக்குறது, அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பணத்தை கொடுத்து ஏதாவது லஞ்சத்தை கொடுத்து வாங்க பாக்குறது.
ம்.
சரி, நல்லது பண்ணி நாங்க பண்ணணும்னா யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அதை.
ஆமா, அத சொல்லல. ஆனா வந்து பிஜேபி அரசாங்கம், அதாவது அங்க கூட்டணியில தான் இருக்கிறாங்க சிவசேனா இவங்கெல்லாம், பட் பயங்கர அதிருப்தி இருக்கிறதுனால இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா இப்ப அவர் சந்திரசேகர் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்ல வந்ததே வேறங்க, அதை தப்பா திரிச்சுட்டாங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னா மோடியோட சாதனைகளை எழுத சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை வேற கொடுத்துட்டு இருக்காரு.
ம். ம்.
அக்டோபர் பதினாலாம் தேதி சென்னையில திமுகவுடைய மகளிரணி மாநாடு நடக்க போகுதான், மிக பிரம்மாண்டமான முறையில.
ம்.
அதுக்கு சோனியா காந்தி வரப்போறதா சொல்றாங்க. மெகபூபா முப்தி, சுப்ரியா சூலேன்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற, இந்தியா கூட்டணியில் இருக்கிற எல்லா பெண்களும் முக்கிய தலைவர்களும் இந்த மாநாட்டுக்கு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க திமுகவுல இருந்து.
ஓகே. மம்தா வருவாங்களான்னு தெரியல. வந்தா பெங்கால் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து நான் அண்ணனுக்கு குடுக்குறேன்ட்டு வருவாங்க.
தெரியல மம்தாவோட பேர் மட்டும்.
பார்ப்போம். அ.
ஆமா ஆமா. இன்னொரு பக்கம் என்னன்னா, திமுக அரசு மேல நிறைய ஊழியர்களுக்கு, அரசாங்க ஊழியர்களுக்கு பல மன வருத்தங்கள் எல்லாமே இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அந்த பழைய ஓய்வூதியம்னு சொல்லிட்டு அதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில சொன்னதை நிறைவேற்றவே இல்லை அவரு. ஆனா நூறு பர்சன்ட் முடிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதெல்லாம் நிறைவேத்த மாட்டாங்க. நாங்க நூறு பர்சன்ட் முடிச்சுட்டோம் அவ்வளோதான்றாங்க. அ.
அதே மாதிரி இன்னொரு என்ன பிரச்சனைனா, இங்க வள்ளுவர் கோட்டத்துல எம்ஆர்பி அந்த தேர்வு எழுதி முடிச்ச செவிலியர்கள் ரெண்டாயிரத்தி இருபது அந்த கொரோனா காலகட்டத்துல தேவதைகள் இவங்க தான் நம்ம வந்து காக்க வந்தவங்க எல்லாருமே நம்ம வந்து எல்லாம் பேசணும். தமிழ்நாடு அரசு தான் அப்படிதான் அவங்களெல்லாம் கூட்டிட்டு கூப்பிட்டு இந்த எம்ஆர்பி தேர்வு எழுதின ஒரு மூணாயிரத்தி ஐநூறு பேர் உடனடியா வேலையில சேரணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. மூன்று நாட்கள் தான் டைம் கொடுத்தாங்க. நீங்க உடனே சேர்ந்தா மட்டும் தான் நாங்கள் எடுத்து பின்னாடி எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னாங்க.
ம்.
எல்லாரும் இந்த பிரைவேட் ஜாபை விட்டுட்டு அவசர அவசரமா வந்து இந்த பணியில வந்து சேர்ந்தாங்க.
ம்.
இப்ப என்ன ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த கோவிட்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சொல்லாம கொள்ளாம அவங்க எல்லாத்தையும் பணி நீக்கம் வந்து செஞ்சிருக்காங்க.
ம்.
அதற்கு பிறகு அந்த செவிலியர்கள் கிட்டத்தட்ட மூணாயிரம் பேருக்கு மேல உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டு உயர்நீதிமன்றமும் நீங்க வந்து பணி நியமனம் வழங்கணும் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவா போட்டிருக்காங்க. திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில இது இருக்கு, எதுவும் பண்ணவே கிடையாது.
ம். இருந்தும் செய்யல. ம்.
இப்ப இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து வள்ளுவர் கோட்டத்துல உட்காந்து மூன்று நாட்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டம் உயர்நீதிமன்ற அனுமதியோட வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
இன்னைக்கு காலையில பல பேர் இந்த மயக்கம் போட்டுலாம் அங்க வந்து விழுந்திருக்காங்க.
ம்.
பார்க்கவே பரிதாபமா பாவமா தான் அது இருக்கு.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இந்த கிண்டியில கலைஞர் பேர்ல ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை வந்து திறந்து வச்சிருந்தாங்க. ஜனாதிபதி வர்றதா இருந்துச்சு, அப்புறம் கேன்சல் ஆச்சு. அந்த மருத்துவமனை ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆமாமா. கலைஞர் பண்ணோம்.
அங்க மூணு மாசமா பலருக்கு சம்பளமே கொடுக்கவே கிடையாதான்.
ம்ஹ்ம்.
அப்புறம் நேத்து தான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு, நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே.
கேட்டா அது காலதாமதம் ஏற்பட்டது காரணம் என்னன்னா, அந்த ப்ராசஸ் நடக்குதுங்க அப்படிங்கிறாங்க. இந்த டிஜிட்டல் யுகத்துல இன்னும் பழைய காலம் படி ஆறு மாசமா ஆகும் உங்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு அவ்வளோ.
ஆமா. அவசர அவசரமா ஒரு வேள அந்த கலைஞர் நூற்றாண்ட ஒட்டி தொறந்தரணும்னு தொறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அதுல நெறைய குளறுபடிகள் இருக்கு அந்த மருத்துவமனையில.
ஆமா, ஆனா செவிலியர்கள் வயித்துல அரசாங்கம் அடிக்கவே வந்து கூடாது, ரொம்ப பாவம்.
ஆமா.
நேத்து தான் கூட்டணியிலிருந்து அதிமுக விலகுனாங்க.
ம்.
இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு இடி வந்து சென்னை, தஞ்சாவூர் உள்ளிட்ட நிறைய இடங்கள், நாற்பது இடங்கள்ல காலையில கதவு தட்டி இருக்கு இடி அவங்கவுங்க வீட்டுல.
ம். ம்.
என்னடா புதுசா இருக்கு அப்படின்னு வந்து செக் பண்ணி பார்த்தா ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் பிஜேபி சம்பந்தப்பட்ட இடங்கள் தான். பிஜேபி நிர்வாகிகள் அந்த அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுடைய வீடு தான். டி நகர்ல வந்து பிஜேபி அலுவலகத்துல வேலை செய்யற ஜோதிமணின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய வீடு.
ஆ.
அதே மாதிரி தென் சென்னை மாவட்ட செயலாளருடைய வீடு, பிஜேபி செயலாளருடைய வீடு, இந்த மாதிரி பல இடங்கள்.
ம்.
அதே மாதிரி சென்னை நிறைய தொழிலதிபர்களுடைய வீடு, தஞ்சாவூர்ல வீடு, காஞ்சிபுரத்துல சில இடங்கள்னு போயிருக்காங்க.
திறந்து பார்த்தோன்னே அங்க ஜி தான் இருந்திருக்காரு போட்டோல.
ஜி, அந்த திருவிளையாடல் ஆரம்பன் படத்துல உங்களுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படின்னோடனே, எதா இருந்தாலும் எங்க தலைவரை கேட்டுக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஜியை கேட்டுங்கன்றிருக்காங்க.
அவன் சில பேர் வீட்டுல மோடி கூட அவங்களே நின்னுட்டு இருக்க போட்டோ வேற இருந்திருக்கான்.
பூங்கொத்தெல்லாம் கொடுத்துருக்காங்களாம். அந்த போட்டோலாம் பார்த்தோன்னே இடி அதிகாரிகளே ஷாக் ஆயிட்டாங்க.
ஆமா, ஜர்க் ஆயிட்டாங்களா என்னடா நடக்குதுன்ட்டு.
ம்.
இவங்க ஜர்க்காயி என்ன ரைடு நடத்தலாமா வேணாமா, இந்த ரைடு எதுக்காக நடக்குதுன்னு நம்ம முதல்ல சொல்லிடணும். இப்ப சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த மணல் குவாரி தொழிலதிபர்கள் வீடு அவங்களோட அலுவலகத்தை ரைடு நடந்தது. அதுக்கப்புறம் கனிம வள அலுவலகங்களே ரைடு நடந்தது. அதுல கைப்பற்றப்பட்ட சில ஆவணங்கள் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ரைடு வந்திருக்காங்க.
ஓ! அப்ப அதுல வந்து பிஜேபி நிர்வாகிகளுக்கும் தொடர்பு இருக்கு.
ஆமா, வந்தவொடனே ஆடி போயிட்டாங்களா, என்ன இவ்வளவு பிஜேபி நிர்வாகிகளா அப்படின்னு. அதுக்குள்ள டெல்லியில இருந்து போன் வந்துருக்கு மாறி மாறி, என்னங்க யார் வீட்டுக்கு நீங்க ரைடு வந்து போயிருக்கீங்க, என்ன நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து ஏறி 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 விட்ட உடனே இங்க பன்னெண்டு மணிக்கே இடி ரைடு முடிஞ்சிருச்சு.
ம். ஆமா. இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்ச ஒரு இடி ரைட எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
நாற்பது இடங்களையும் முடிஞ்சிருக்குப்பா. ஆமா,
ஆனா வந்து இது ராகுல் ந நவீனோட நிர்வாக தோல்வி. எஸ்கே மிஸ்ராவை இதுக்கு தான் சொல்லிட்டே இருந்தாங்க. நாங்க அவர் தாங்க வேணும், அவர் தான் வேணும்ட்டு. அவர் இருந்தப்போ ஒரு வாட்டியாவது பிஜேபி ரைடு போயிருக்கா பிஜேபி காரங்க வீட்டுல? ஆ?
ஆஹ் அப்புறம் ராகுல மாத்திருவாங்க, ஏன்னா இடைக்கால தலைவரா நியமிச்சிருக்காங்க அமலாக்கத்துறை இயக்குநரகத்துடைய.
ஆமா. ஓகே.
ஆஹ்
அ இந்த கூத்து நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பிப்ரவரியில அதிமுக பீரியட்ல கோயம்பேடு பகுதியில உள்ள ஒரு பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை வந்து வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
இதுல ஆட்சி மாறினோன்னா, திமுக ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் மிக குறைந்த விலைக்கு மோசடி பண்ணி தான் இந்த நிலத்தை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணோன்னா அவங்க டைரக்டா உயர்நீதிமன்றத்துக்கு அஹ், பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போய் வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டோன்னா அந்த மனுக்கள் எல்லாம் நிராகரிச்சிருச்சு உயர்நீதிமன்றம். நிராகரிச்சது மட்டும் இல்லாம, அஹ், நீங்க பண்ணதே தப்பு, இதுல வந்து வழக்கு வேற போடுறீங்களான்னு சொல்லிட்டு உங்களோட நிலத்தையும் அவங்க நிலத்தையும் கையகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம அந்த, அஹ், குறைந்த விலைக்கு, அஹ், வித்த அதிகாரிகள், அந்த மோசடியில ஈடுபட்ட அரசு அதிகாரிகளை மேலையும் நடவடிக்கை எடுங்க அப்படிங்கறது தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவா போட்டிருக்காங்க.
ஐயா அப்படியே அந்த முன்னாள் அமைச்சர்லையும் சித்துவாங்க ஐயா, அவங்க தயவு இல்லாம நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
அது கோயம்பேடு எவ்வளவு பெரிய ஒரு ஹாட்டான ஏரியா, தமிழ்நாட்டுடைய மையப்பகுதி, முக்கியமான பகுதி அது.
ஆமா. அஹ்,
அங்க போய் பத்து ஏக்கர் வித்துருக்காங்க.
பத்து ஏக்கரை குறைஞ்ச விலைக்கு வித்திருக்காங்க.
ஆமா.
ஓகே, இப்ப மீட்க மீட்க போறாங்க அந்த நிலத்தை.
ம். இன்னொரு வழக்கு வந்து இந்த கொடநாடு கொலை வழக்கு. அதுல வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பு படுத்தி கனகராஜுடைய சகோதரர் தனபால் பேசிக்கிட்டே இருந்தாரு.
ம். ஆமா, பேசக்கூடாதுன்னா?
இப்ப அது தடை விதிச்சிருக்கு. இந்த தொடர்பு, இந்த கொலைக்கும் எடப்பாடி பழனிசாமி சம்பந்தம் இருக்குன்னு நீங்க வெளியே பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு அந்த உத்தரவு போட்டிருக்கு தனபாலுக்கு.
ஓகே.
ஆமா, இந்த காவேரி நீர் தொடர்பாக ரெண்டு மாநில அரசுக்கும் ஒரு முட்டல் முதல் போக்கு தான் வந்து இருக்கு. ஒரே கூட்டணியில் இருந்தா கூட ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு காங்கிரஸுக்கும் வந்து திமுகவுக்கும். அஹ் கர்நாடகால நீர் பாதுகாப்பு குழு வந்து ஒரு நூத்தி ஐம்பது சங்கத்துக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து பெங்களூர்ல பந்த் நடத்தணும் அப்படின்னு. நூத்தி ஐம்பது சங்க ஆதரவோட இன்னைக்கு பெங்களூர்ல பந்த் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. சாலைகள்லாம் வெறிச்சோன்னு வந்து காணப்பட்டிருக்கு.
ம்.
அங்க இருக்கிற சில அமைப்புகள் எல்லை மீறி போய் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய உருவ பொம்மைக்கு மாலை போட்டு சில காரியங்கள்லாம் செஞ்சிருக்காங்க.
ஆமா.
பாக்குறவே முகம் சுளிக்கிற வகையில தான் இருந்தது.
ஆமா. இறுதிச் சடங்குகள் பண்ற மாதிரி அங்கேயும் பண்ணியிருந்தாங்க. இங்கேயுமே தென்னிந்திய நதிநீர் இணைப்பு விவசாய சங்கம் வந்து சித்தராமையாவுக்கு அதே மாதிரி விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க.
அதையும் ஏத்துக்க முடியாது.
ஆமா, எதையுமே ஏத்துக்கொள்ள முடியாத வகையில இதெல்லாமும் இருந்தது. இன்னொரு பக்கம் அவங்க ரொம்ப எல்லா அமைப்புகளும் வந்து அரசுக்கு ஆதரவு தராங்க. சில அமைப்புகள் பிஜேபி ஆதரவு அமைப்புகள் கூட காங்கிரஸ் அரசுக்கு இந்த விஷயத்துல ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. காவிரியிலிருந்து தண்ணி போயிடக்கூடாதுங்கிறதுல அங்க உள்ள சங்கங்கள்லாம் இருக்காங்க. பட் இங்க விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கணும். இன்னொரு பக்கம் வந்து துரைமுருகன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சு, ஒரு இறு-, இறுதி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அந்த தீர்ப்பை மதிக்காம போராட்டம் நடத்துறது சரி கிடையாது.
ம்.
எப்படி அது உச்சநீதிமன்றத்தோட தனித்தன்மையே இது வந்து பாதிக்குது, அதனால வந்து உச்சநீதிமன்றம் தான் இதுல முடிவெடுக்கணும். இந்த மாதிரி நம்ம தீர்ப்பையும் மீறி ஒருத்தவங்க பண்றாங்கன்னா என்ன பண்ணணுங்கிறத அவங்க தான் முடிவெடுக்கணும். அதே மாதிரி கர்நாடக அரசு கூட்டாட்சி தத்துவத்தை ஏத்துக்கிட்டு அதை பின்பற்றி செயல்படணுங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னைக்கு காவேரி ஒ-, ஒழுங்காற்றுக்குழு ஆணையம் வந்து மீட்டிங் நடக்க போது, அதுல நாங்க கன அடி, அதாவது வினாடிக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கன அடி நீர் கொடுக்க சொல்லி வற்புறுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஐயாயிரம் கன அடிக்கே வந்து அழுதுட்டு இருக்காங்க கர்நாடக அரசு. ஸோ இந்த பிரச்சனை வந்து இன்னும் போயிட்டே தான், பெருசாயிட்டே தான் போகுது நாளுக்கு நாள்.
ம்.
அமெரிக்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்க போகுது. அதுக்கான கருத்து கணிப்புகள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. இப்போ வந்து வாஷிங்டன் போஸ்ட்டும் ஏபிசியும் சேர்ந்து, அந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. இதுல யார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ஆதரிப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அங்க உள்ள மக்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து ட்ரம்ப்புக்கு தான் நாங்க ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. பைடனுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பைடன் தன்னோட வேலையை பிரசிடென்ட்டா சரியா செய்யலை அப்படின்னு ஐம்பத்தேழு சதவீதம் பேர் செஞ்சிருக்காருன்னு முப்பத்தேழு சதவீதம் பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ ட்ர பைடனுக்கு வந்து ஒரு பின்னடைவு மாதிரி தான் சொல்றாங்க. அதுலேயும் நாலுல மூணு பேர் வந்து சரியா அவர் பொருளாதாரத்தை வந்து கையாளலை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறதா வாஷிங்டன் போஸ்ட் வந்து அந்த வெளியிட்டிருக்காங்க இந்த சர்வேயை பத்தி. இதுல வந்து ட்ரம்ப் கட்சியை சேர்ந்த ஒரு ஏழு எட்டு பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க அந்த அதிபர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறதுல. அதுல அதிகம் கவனிக்கப்படுறவர் வந்து விவேக் ராமசாமி.
ம்.
இவர் வந்து தமிழ் பேசக்கூடியவர். இவர் என்ன சொல்ற, இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு அவரோட எக்ஸ் தளத்துல.
ம்.
அதுல என்ன போட்டிருக்காருன்னா, ஒருத்தர் வந்து பேச ட்ரை பண்றாரு. அவரு ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல தான் பேசுறாரு. அதுக்கப்புறம் நான் தமிழ் தமிழ் குடும்பத்தை சேர்ந்தவன் தான் சொன்னதுக்கப்புறம், ஓ தமிழா நீங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்குறாரு. வேலூர்னு சொன்னதுக்கப்புறம், ஓ வேலூரா, ஓகே நானுமே வந்து தமிழ் ஒரு மாதிரி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம்.
ஸோ இந்த வீடியோ வந்து வைரலா போயிட்டு இருக்குது.
இங்கே விவேக் ராமசாமி.
ஆஹ் ஆனா அவருக்கு எதிர்ப்புமே நிறைய இருந்துட்டு இருக்கு அவரோட சர்ச்சையான கருத்துக்களால. ஓகே பார்ப்போம், தேர்தல் நெருங்கும் போதுதான் தெரியும்.
அப்ப ட்ரம்புக்கு வாய்ப்பு இல்லையா?
ஆஹ் ட்ரம்ப் தான் உள்ள போயிட்டாருன்னா பல கேஸ் இருக்கே. ட்ரம்ப்புக்கு அடுத்து தான் இவர் இருக்காரு. அந்த அதிபர் வேட்பாளராகவே நிப்பாரான்னு தெரியல. ஸோ ட்ரம்ப் அந்த இதுல ஜெயிச்சு வந்துட்டாருன்னா ட்ரம்ப் தான் நிப்பாரு.
ம்.
கேஸ்ல உள்ள போயிட்டாருன்னா இவருக்கு வாய்ப்பு இருக்கு.
தீபாவளி போனஸ் அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் அகவிலைப்படி.
அந்த கூலி வேலை பார்க்குறவங்க இந்த நியூஸை நம்ம ஓனரும் பார்த்துருப்பார்ல.
யோ தகப்பா, ஸ்கூல்ல காலேஜ்ல இவன் தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லி உங்ககிட்ட சண்டை போடுவான்.
என்னை அடிச்சு அந்த நாய்கிட்ட இருந்து பிரிச்சு விடியா, அவனால தான் இப்ப இந்த நிலைமையில நான் நாசமா போயிட்டு இருக்கேன்.
தேசிய தலைமை சரியான நேரத்தில் பேசுவார்கள் அண்ணாமலை.
ஏன்னா நான் பேசுனதுனால தான் பிரச்சனையே வந்துச்சு.
வாத்தியாரை சின்னத்தை மட்டும் முடக்கி விடுங்க, மத்தத அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாராம் ஜி கிட்ட
நான் பாத்துக்கிறேன். இந்த சைக்கிளை கொண்டு எங்க விடுவாருன்னு தெரியல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்ன ப்ரோ மேலே பார்த்துட்டு இருக்கீங்களே என்ன?
சொல்லிட்டு இருக்காரு. உனக்கு கேக்குதா?
இல்லையே, எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
இரு, வெயிட் பண்ண ஒரு செகண்ட். என்ன சொல்றாருன்னா, வீரன் வந்து பாத யாத்திரை போறாராம்.
ம்.
ஆனா அந்த பாத யாத்திரை அரசியலை பத்தி பேச மாட்டாராம்.
அவர் வீரனா?
இப்ப அந்த வீரன் என்ன நினைக்கிறாருன்னா, வீரன் தான் ஓவராக பேசிவிட்டதை உணர்கிறாராம்.
ஆ. இப்பதான் உணர்றாரா? ரொம்ப லேட்டு.
அதுதான் அதே விருது அவர் கொடுத்துறான் அண்ணாமலைக்கு.
ஓகே.
ஓவரா பேசிட்டோமோ, இதை கொஞ்சம் முன்னாடியே உணர்ந்திருக்கலாம் அவரு.
ஆ. ம்.
கட்சி மூத்த நிர்வாகிகள்லாம் சொல்றதை வந்து கேட்டிருக்கலாம். நான் எடுக்கிறதா முடிவு, இங்க டெல்லி சொல்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எதுக்கு நான் இங்க தலைவர் ஆயிருக்கேன் அப்படின்னு பேசுனதுனால வீரன் இப்ப வந்து வாயில் அடிபட்டு யாத்திரையில் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம். ஓகே.
அதனால வீரன் தான் ஓவராக பேசியதை உணர்கிறார் அப்படிங்கிற விருதை வந்து அண்ணாமலை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.